சேர்ந்து விட்டோம். எல்லாரும் இறைவனை வேண்டுவோம், சென்று வருவோம்.
பளிங்கு பாறை தன்னை தேடி பார்த்திபன் வழி நடந்த.
பழங்கி பாறை தன்னை தேடி பார்த்திபானு வழிநாடந்து.
பார்த்திபன் வழி நடந்த. சொல்லி நான் அர்ஜுனன் தவம் போறேன்.
நாராயண என்று சொல்லி அர்ஜுனனு தவதேனே.
மனதில் இல்லை அர்ஜுனன் தவம் போறேன்.
ரெண்டு.
அண்ணே ஒரு மைக் ஒன்று கொடுங்க அவர்கிட்ட.
புடிச்சுக்கங்க.
எல்லாம் கை தட்டி குலவை போடுங்க. எல்லாரும் கை தட்டுங்க, குலவை போடுங்க. போதும் போதும்.
அது தனியாக கழட்டி.
ஓம் நமச்சிவாய நமக. பழங்கி பாறை தான் நடந்து இங்கே தவம் புரிந்து
பார்த்திபன தவமும் செய்தேன்.
சிவசிவா என்று சொல்லி நானும் சேவித்தனே உந்தனையே.
செய்தேன்.
என்று சொல்லி நான் அடிமுறையே சரணம்
அரகர சிவ சிவ என்று சொல்லி தவமும் செய்தேன்.
கிட்டுமோ ஞான யோகம் கிடைக்குமோ குருவின் பாதமோ சட்டமோ மூலவாசி காணுமோ கையில வீடு எட்டுமோ நாகலிங்கம் ஏற்றுமோ தெய்வ சோதி தட்டுமோ பழங்கி மேடை தனையறியார்க்கு சிவமே சிவமே சிவமே. இரவு காத்திருந்த பட்சி எங்கி பறக்குமா போல் உலகமே பொருள நம்பி ஒரு நாட்டணிதான் தலைமையான் குருவை போற்றி தாடினை வாசி கண்டால் நிலைமையா நிறத்தை மேலே ஈசனே ஒன்பதும் அறிவேன். ஓம் நமச்சிவாயவே நமச்சிவாயவே. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை மெய்ப்பொருள் கையாத்திட வேதம் நான்கிலும் மெய்ப்பொருள் தந்திட நாதம் என்றனும் நமச்சிவாயவே சிவமே நமச்சிவாயவே.
ஓம் நமச்சிவாய நமகே. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய ஓம்.
நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நமச்சிவாய நமகே. ஓம் நமச்சிவாய நமகே. என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது! யாரோ ஒருவன் இந்த இந்திரவன பளிங்கிப்பாறை நின்று 91 கம்பத்தை நிறுத்தி என்னை நோக்கி அக்னி தர்மம் செய்து கொண்டிருக்கின்றான். அன்னவன் செய்யக்கூடிய தவத்திலே இந்த தெய்வலோக கோட்டையை இருள் சூழ்ந்து வருகின்றது. அன்னவன் தவத்தை சோதிக்க வேண்டும். இப்பொழுது வாயு பகவான், வருண பகவான், இடி பகவான் அழைத்து அன்னவனை தவத்தை சோதித்து விட்டு வர வேண்டும். அடே இடி பகவானே,
திடு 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 திடு
இடி பகவானே, அதோ நீலவன பளிங்கை பாறையிலே 91 கம்பத்தை நிறுத்தி தவம் செய்து கொண்டிருக்கிறான். அன்னவனை தவத்தை சென்று சோதித்து விட்டு வர வேண்டும்.
திடு திடு திடு.
என் கண்ணாமலை விட்டுரு விட்டுரு விட்டு சாமி, என்னால போக முடியல, போய் இடிச்சேங்க.
இடி பகவானே, என்ன தெரிவிக்கின்றாய்? நீ பேரடியாக இடித்தால் ஆண்டவன் முன்னிடத்தில் தப்பித்து விடுகின்றான். இப்பொழுது நானு முகாசுரனை பன்றியாக வைத்து நானும் வேடுவனாகவும் என் மனைவி சக்தி பெருவத்தியாக சென்று மூவர் ஆண்டவர் தபத்தை சோதித்து விட்டு வருகின்றோம். ஓம் நமச்சிவாய் நமகே, ஓம் நமச்சிவாய் நமகே, ஓம் நமச்சிவாய்.
வேட்டையில விருப்பம் கொண்டு,
வேட்டையில விருப்பம் கொண்டு,
முருகா.
வேட்டையில விருப்பம் கொண்டு
ஒரு அன்பார்ந்த வேண்டுகோள், தவச மரத்தில் இருப்ப தங்களே காணிக்கை போட்டுட்டு விபூதி வாங்கிட்டு போங்க. இல்லாம வாங்க, கோச்சுக்காங்க. ஒரு அரை மணி நேரம் 10 நிமிஷம். ஏன்னா கோயிலுக்கு எப்படி போடுமா, காசு இருந்தால் போடுங்க, இல்லைன்னா விபூதி வாங்கிட்டு போங்க. எல்லாருமே வாங்க. ஏன்னா சர்வசாதாரண மதம் இல்லாது சிவனுக்கு உகந்த மரம், அர்ஜுன தவம் செய்த மரம் நம்மளுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்காங்க. உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. கோவில் வணங்க கொடி வழங்க விடுவார்கள். அதே போல போட்டு அந்த மரத்தை தொட்டு கும்பிட்டுட்டு அவர் அர்ஜுன கையில விபூதி வாங்கிட்டு போங்க. யாரு?